சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மனம் திரும்பி குணப்படுகிற வாழ்க்கைக்கு ஏதுவாக நம்மை தூண்டுகிற தேவ தயவு நமக்கு வெளிப்படுத்துகிற நம்முடைய அன்பு தகப்பனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்து அவர் செய்த செயல் நிமித்தமாக நமக்கு கிருபையின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற பாக்கியத்தை பெற்றுக் கொடுத்தாரே, அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் இந்த பூமியிலே வாழ்கிற பொழுது தேவன் நமக்கு செய்கிற நன்மைகளை நாம் பெற்று அனுபவிக்கிற அதே வேளையிலே தேவனுடைய ஸ்தானாதிபதிகளாக இருந்து பிறரும் அந்த தேவனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஊழியம் செய்கிற ஒரு தகுதியை நமக்கு கொடுத்திருக்கிற அவருடைய அன்பை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கி பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அநேகர் ஆசைப்படுகிறார்கள். உலகத்திலே சொத்துக்கள் சுகத்தை சம்பாதிப்பதற்கு அநேகர் பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் தேவனுடைய ஊழியத்தை செய்து தேவனுக்கென்று ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி சம்பாதித்து அவர்களுக்கு தேவனுடைய நன்மையை பெற்றுக் கொடுக்கிற ஒரு பாத்திரமாய் நான் இருக்க வேண்டும், ஒரு பாலமாய் நான் பயன்பட வேண்டும் என்ற அந்த தரிசனத்தை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் ஆண்டவர் வைத்துக் கொண்டிருக்கிறாரே. அப்படிப்பட்ட தரிசனத்துக்கு அநேகரை அழைக்க வேண்டும் என்ற துடிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாரே, அதற்காக அவரை துதிப்போம். நாம் ஊழியம் செய்கிற பொழுது அடுத்ததாக ஊழியத்தின் பாதையில் வளர்கிற நம்மை குறித்த காரியத்திலே ஆண்டவர் சொல்ல விரும்புகிற ஒரு குறிப்பை சொல்கிறேன். ஒரு ஊழியராக கற்புக்கடுத்த காரியத்திலே ஒருவரும் நம்மை குற்றம் சாட்டாதபடிக்கு குறை சொல்லாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் இருக்க வேண்டும். யாருமே நம்மை கை நீட்டி ஆ இவங்களா அவங்க ஒரு மாதிரி தான் பேசுவாங்க, அவங்க பார்க்குற பார்வையே வித்தியாசமாக இருக்கும், தவறான நோக்கம், தவறான மனப்பான்மை, பரிசுத்த குலைச்சலுக்கு ஏதுவாக கெட்ட நட்புகளோடு கூட ஆகாத காரியங்களை திகாத உறவுகளுக்கு ஏதுவாக போகிற காரியங்கள் இன்றைக்கி எத்தனை ஊழியருடைய வாழ்க்கையை உடைத்திருக்கு தெரியுமா? எத்தனை குடும்பங்களை உடைத்திருக்கு தெரியுமா? எத்தனை இடத்துல தேவனுடைய நாமம் தூஷிக்கப்பட நடந்திருக்கு தெரியுமா? இதை நாம் யோசிக்கிற பொழுது யாரையும் நாம் குற்றப்படுத்தி கை நீட்டி பேசுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஊழியத்திலே ஒரு காரியம் சொல்கிறோம், கற்பு, பரிசுத்த குலைச்சலுக்கு விரோதமான காரியங்கள் எந்த விதத்திலும் நமக்குள்ள வராதபடிக்கு நாம் பிறரோடு பழகுற காரியமாக இருக்கலாம், ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு, ஒரு பெண் ஆணோடு பழகுற காரியமாக இருக்கலாம், சேர்ந்து ஊழியத்துக்கு போகிற காரியமாக இருக்கலாம். ஒரு நாளும் கற்புக்கடுத்த காரியத்திலே ஒருவரும் குற்றம் சாட்டுவதற்கு ஏதுவான ஒரு துளியளவு காரியம் கூட நமக்குள்ளே இருக்கக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையில காணப்படவே கூடாது. இதை குறித்து பவுல் எழுதும் பொழுது இப்படியா சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தினுடைய ஒன்று ஏழு முதல் வசனத்தில் வாசிக்கிறேன். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. ஆகையால் ஒரு கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இராமல் பொறுமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் ப பண ஆசை இல்லாதவனுமாய் இருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? அவன் இருமாப்படைந்து தன்னுடைய வாழ்க்கையிலே நட பிசாசு அடைந்த ஆக்கினிலை விழாதபடிக்கு நூதன சீசனாக இருக்கக்கூடாது. அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனாயிருக்க வேண்டும். இந்த வார்த்தையிலே பல சத்தியங்கள் உள்ள வந்திருக்கிறத பார்க்கிறோம். தெளிவாக நான் பார்க்கிற காரியம், பரிசுத்தத்துக்கு அடுத்த காரியம், கற்புக்கு அடுத்த காரியத்திலே நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாக எல்லாராலும் புறஜாதிகளாலும் நற்சாட்சி பெற்றவர்களாய் வாழ கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆவியானவரே, எங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை கொடுத்து ஊழியர்களாக இருக்கிற எங்களுக்குள்ள என்னென்ன விதமான காரியங்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நீ சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறீர். இதை நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு அடிக்கடி தங்களுடைய இதயத்துக்குள்ளே சோதித்து பார்த்து தங்களை தாங்களே சோதித்து அறிந்து தேவனுக்குள்ளாக சுத்தமாக்கப்பட்ட ஒரு பாதையில் எழும்புவதற்கான கிருபையிலே நிற்க நடக்க உதவி செய்வீராக, பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.